என்னடா தம்பி என்னமோ மீன் பிடிச்சிருக்காங்க, வாங்க பார்ப்போம். பக்கத்தில் போய் வலை வச்சிருக்காங்க. தம்பி என்ன மீன் தம்பி மாட்டேன்?
பாலை மீன்.
பாலை மீனா மாட்டுமா? குதிக்கிறடா.
இது என்கிட்ட என்கிட்ட வந்து புடி, வந்து புடி வா.
பார்ப்போம் தம்பி எவ்வளோ மீன் பிடிக்கிறாங்கன்னு. கடைசியா மீன் பிடிக்கிற ஏ இருங்கடா, இதை விட என்ன வேலை எங்களுக்கு? மாப்பிள என்ன மாப்பிள?
வாங்க உங்கள்கிட்ட பேசணும். என்ன முத்துக்கால என்ன சொன்னானா?
இல்லையே ஒன்றும் சொல்ல, என்ன மேட்ரு?
ஒன்றும் சொல்லலையா?
ஆ
இது லோன் விஷயம் எதுவும் சொன்னானா?
ஆமாப்பிள, அது என்ன மாப்பிள, எப்படி மாப்பிள?
மேல வாங்க, கேம செல்ல திருப்பி நின்றா எப்படி சொல்றது?
அட போங்கடாங்கிட்டு நான்
அது அவங்க வலை எங்க வச்சிருக்காங்க, அதுல வைக்க சொல்லுங்க.
டே அப்படியே எங்கடா தம்பில.
அது நல்ல வலை தானே பாக்கு.
டே அட பாருங்க மீனை நல்லா மாட்டுதுங்க. அட எவ்வளோ மீன் தம்பியை சின்ன வயசுலேயும் இவ்வளோ சின்ன பிள்ளையா இருக்கும்போதே இவ்வளோ வலைய வச்சு மீன் பிடிக்கிறாங்க பாருங்க.
காணுமா இந்த மீன்?
எங்க என்ன மீன் தம்பி இது?
பாலை மீன்.
பாலை மீனா? அடி ஆத்தி ஏ காமிங்க பாப்போம். அழகா எடுக்கிறா இல்லை தம்பி?
இந்த ஒன்று இருக்குடா,
ஓடிச்சாடா மாட்டிச்சா?
இந்த ஒன்று இருக்குடா. எனக்கு
இங்கே ஒரு காமி தம்பி, நான் அதில் போடுங்க.
அவங்க
அதுக்கு ஒரு டப்பா வேற வச்சுக்கிறாங்க.
இதான்
அது தண்ணி பக்கத்துல வைக்காதடா, உள்ள பாஞ்சிரு, தண்ணிக்குள்ள பாஞ்சு.
நண்பர்களே பாருங்கள், இந்த மீன் பேர் தான் பாலை மீன் சொல்கிறது. பாலை மீன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது குழம்பு வச்சா தாங்க அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. குழம்பு அவரை தேனாக இருக்குங்க குழம்பு வச்சு சாப்பிட்டா. பாருங்கள், இந்த மீன் இந்த மீனை நீங்கள் உங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா என்ன மீனுன்னு பேர் சொல்லி வேணும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வாரான் வேலை இல்லைப்பா.
அப்போ தான் இதை மாதிரி வீடியோ நல்ல வீடியோ போட முடியும். எங்களுக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க.
மீன் பிடிக்கிறதா இருக்குங்க
அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.
பாலை மீன்.
வேணாண்டா, வேணாண்டா,
நல்லா இருக்கேண்ணே.
இழுத்துற தரா தரே தராத இழுத்துறாடா.
எது ஜெயா?
எங்கிட்டு போறிய? ரொம்ப தலையா? ஆ, உள்ளே வராங்களா? ஐயோ, உள்ளே போக முடியாதா?
என் பசங்க உள்ளே கிளம்பிட்டாங்க. அது முள்ளுக்காடாக இருக்கும். இதே மாதிரி நல்ல வீடியோ பார்க்குறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஏ, எங்கே வர?
அடுத்த வீடியோ சந்திக்கிறேன்.
இருடா, போலாம்டா.
நன்றி, வணக்கம்.
தூக்கம் வருதா? ஏ மாப்பிள, முத்துக்கால சொன்னேன்.
நண்பர்களே, இந்த வயசுலையும் இவ்வளோ தலைக்கு இவங்க மீன் மீன் பிடிக்கிறாங்கன்னா அது பெரிய விஷயம் தாங்க. இவ்வளோ வய இந்த வயசுலேயே இவ்வளோ நுணுக்கமாக மீன் பிடிக்கிறாங்க பாருங்களேன், இதே பெரிய விஷயம் தானே. ஆச்சரியமாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக பண்ணுங்கள்.